Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் அவல் பாயாசம். வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வரும்போது 10 நிமிஷத்தில் இதை செஞ்சு அசத்துங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு அவல், 1 கப் அளவுக்கு வெல்லம், 1 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போது வெல்லம் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட 5 பல் முந்திரி சேர்த்துக்கோங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பி வந்தால் போதும். இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வெள்ளை அவல்லையும் செய்யலாம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்லேயே தான் இருக்கும். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நெய்யிலே நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா 1 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அவல் பால்லே நல்லா வெந்து வரணும். ஒரே ஸ்வீட் செய்யாமல் பசங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த மாதிரி 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுங்க. இப்போது பால்லே அவல் நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வறுத்து வச்ச ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை பவுலுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி ரொம்பவுமே டேஸ்டியாக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அவல் பாயசத்தை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.